வணக்கம், இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அபிவிருத்தி யுகத்துக்காக இலங்கையுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தயார், அனுரவிடம் சீன ஜனாதிபதி ஜின்பிங் தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது பருத்தித்துறையில் வாள்வெட்டு தாக்குதல், சம்பவ இடத்தில் உடனே களமிறங்கிய அமைச்சர் சந்திரசேகர். வனவள திணைக்களம் பொது மக்களிடமிருந்து களவாடிய காணிகளை உடன் விடுவிக்க வேண்டும், முசலி கூட்டத்தில் ரவிகரன் எம்பி காட்டம். தமிழக மீனவர்கள் ஆறு பேர் விடுவிப்பு, படகோட்டிகள் இருவருக்கும் சிறை, தலா நாற்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிப்பு. இரண்டு இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் மீது கல்வீச்சு, வாழைச்சேனை சுங்கான்கேணி பிரதேசத்தில் தாக்குதல். வீதியை புனரமைத்து தருமாறு கோரி முள்ளியவளை மக்கள் போராட்டம். மார்பர்க் வைரஸ் பரவல், தன்சானியாவில் எட்டு பேர் பலி. ஊழல் வழக்கிலிருந்து பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா விடுதலை. இது BeTamilஇன் செய்திகளின் விரிவான செய்திகள். சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கும் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று புதன்கிழமை பிற்பகல் சீன மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில் துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்பில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் அரசு தகவல் பணிப்பாளர் நாயகம் H S K J Bandara ஆகியோரும் பங்கேற்றனர். யாழ் பருத்தித்துறை கொட்டடி பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பருத்தித்துறை கொட்டடி பகுதியைச் சேர்ந்த ஜெயதீபன் கண்ணன் வயது இருபத்தெட்டு, விஜயராசா செந்தூரன் வயது இருபத்தி ஒன்பது ஆகிய இருவரும் தலை மற்றும் கால் பகுதிகளில் வெட்டு காயங்களுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் தொலைபேசி மூலம் பருத்தித்துறை கொட்டடியைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு தொடர்பு எடுத்த நபரொருவர், நீதானே எம்பிபி அமைப்பாளர், கரையோர பகுதிகளில் தேசிய மக்கள் சக்திக்காக நீதானே வேலை செய்கின்றாய், உங்களது கொட்டத்தை அடக்க உங்களது இடத்திற்கு வாள்வெட்டு குழு ஒன்று வருகிறது, பார்த்து கொள் என்று கூறிவிட்டு தொடர்பை துண்டித்துள்ளார். இவ்வாறு அச்சுறுத்தல் விடுத்து சுமார் பத்து நிமிடங்களில் கொட்டடி பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்திறங்கிய வாள்வெட்டு குழுவினர் அங்கிருந்தவர்களை துரத்தி துரத்தி சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலில் தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை அமைப்பாளரின் சகோதரன் உட்பட இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரான கடற்றொழில் அமைச்சர் இரா சந்திரசேகரன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் ஆகியோர் வருகை தந்து விடயங்களை ஆராய்ந்த பின்னர் பருத்தித்துறை போலீஸ் நிலையம் சென்று பொறுப்பதிகாரியுடன் கலந்துரையாடி சென்றனர். தாக்குதல்தாரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வனவள திணைக்களம் மக்களிடமிருந்து களவாடிய காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இக்கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முசலி பிரதேச செயலக பிரிவில் பெருமளவான மக்களின் காணிகள் வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளன என கிராம மட்ட பொது அமைப்புகளால் குறித்த கூட்டத்தில் முறையீடு செய்யப்பட்டது. இதன்போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதேவேளை முசலி பிரதேச செயலகத்தால் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் அனுமதியுடன் வனவள திணைக்களத்திடமிருந்து மூவாயிரத்து ஐநூற்று பத்து ஏக்கர் காணிகளும் வனஜீவராசிகள் திணைக்களத்திடமிருந்து ஆயிரத்து நூற்று பத்து ஏக்கர் காணிகளும் விடுவித்து தரும்படி கோரப்பட்டுள்ளதாகவும் இதன்போது முசலி பிரதேச செயலாளரால் சுட்டிக்காட்டப்பட்டது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பிரதேச செயலர், கிராம அலுவலர் காணி உரிமையாளர்களுக்கு தெரியாமல் வன இலாகா தமது எல்லைகளை இட்டு மக்களின் காணிகளை அபகரித்து வருகிறது என்றும், அத்தோடு வன ஜீவராசிகள், தொல்லியல் திணைக்களத்தினர், படையினர் என பல்வேறு திணைக்களங்களும் இவ்வாறு எமது மக்களின் காணிகளை அபகரிப்பு செய்யும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்தனர் என்ற குற்றச்சாட்டில் கடந்த டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு எட்டு தமிழக மீனவர்களில் ஆறு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். படகோட்டிகள் இருவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்படி மீனவர்களின் வழக்கு நேற்று புதன்கிழமை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதவான் நளினி சுபாஸ்கரன் ஆறு மீனவர்களை நிபந்தனைகளுடன் விடுதலை செய்தார். மேலும் படகு ஓட்டுநர்கள் இருவருக்கு தலா நாற்பது லட்சம் ரூபாய் அபராதமும் ஒன்பது மாத சிறை தண்டனையும் விதித்து உத்தரவிட்டார். இதையடுத்து விடுதலை செய்யப்பட்ட ஆறு மீனவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இருவரும் மீண்டும் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கல்முனைக்கும் மற்றும் வாழைச்சேனையில் இருந்து பொத்துவில் நோக்கியும் பிரயாணித்த இலங்கை போக்குவரத்து சபையின் இரு பஸ்கள் மீது வாழைச்சேனை சுங்கான்கேணி பதினெட்டாவது மைல் பிரதேசத்தில் இனம் தெரியாதோரினால் மேற்கொள்ளப்பட்ட கல்வீச்சு தாக்குதலால் இரு பஸ்களின் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை ஏழு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பஸ்கள் வழமை போல போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள சுங்கான்கேணி பிரதேசத்தில் இரவு ஏழு முப்பது மணியளவில் இனம் தெரியாதோரினால் அவை மீது திடீரென கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பஸ்களின் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்தன. பிரயாணிகள் தெய்வாதீனமாக உயிர் தப்பினர். எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. இதனையடுத்து பஸ்கள் அங்கு நிறுத்தப்பட்டு அவற்றிலிருந்த பிரயாணிகளை வேறு பஸ்களில் மாற்றி ஏற்றி அனுப்பப்பட்டனர் என போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் வசிக்கும் மக்கள் வீதிகள் சரியான முறையில் புனரமைக்கப்படாமையால் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக கூறி போராட்டம் ஒன்றை நேற்று மாலை முன்னெடுத்திருந்தனர். முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி ஒன்று இரண்டு மூன்று குறுக்கு வீதிகள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாமையால் அண்மைய மழை காலங்களில் மழை நீர் தேங்கி நிற்கின்றதோடு மேற்படி பகுதியில் அமைக்கப்பட்ட பாலமும் சீராக அமைக்கப்படவில்லை. இதனால் மழை காலங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு நீர் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களில் வீட்டுக்குள் புகுந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் வாழுகின்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு மேற்படி வீதி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக சீரின்றி காணப்படுவதோடு அவசர நிலைமைகளின் போது கூட பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி முதலாம் இரண்டாம் மூன்றாம் குறுக்கு வீதிகளில் வசிக்கும் மக்கள் மழை காலங்களில் மட்டுமல்ல ஏனைய காலங்களிலும் இந்த வீதி குன்றும் குழியுமாகவே காணப்படுகிறது. இதனால் மேற்படி வீதியில் பயணம் செய்யும் அரசு ஊழியர்கள், பாடசாலை மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பல வருடமாக பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக குறித்த கிராம மக்கள் கருத்து தெரிவிக்கும் போது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தும் இதுவரை புனரமைக்கப்படவில்லை. இந்த பகுதி வீதியில் அதிகமாக மாற்றுத்திறனாளிகள், சிறுவர்கள் அதிகமாக இருக்கின்றனர். அவர்கள் அவசர மருந்து தேவைக்கோ பாடசாலைகளுக்கு கூட பயணிக்க முடியாத நிலை இருக்கிறது. இதனால் விபத்துக்கள் ஏற்படுகிறது. எனவே எமது வீதிகளை பிரதேச சபையோ மாவட்ட செயலகமோ தற்போதுள்ள அரசாங்கமோ கவனத்தில் எடுத்து அதனை புனரமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்வது பன்னாட்டு செய்தி. தன்சானியாவில் மார்பர்க் வைரஸ் என சந்தேகிக்கப்படும் வைரஸ் பரவல் காரணமாக எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. தன்சானியாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள இரண்டு மாவட்டங்களிலேயே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒன்பது பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வைரஸ் தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு அமைய எதிர்வரும் நாள்களில் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே வைரஸ் பரவலை உறுதிப்படுத்துவதற்கு இரண்டு தொற்றாளர்களிடமிருந்து மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு வருவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது.
ஊழல் வழக்கிலிருந்து பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா விடுதலை செய்யப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றாறாம் ஆண்டு வரையும் மற்றும் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் பங்களாதேஷ் பிரதமராக கலிதா ஜியா பதவி வகித்தார். இவர் தனது ஆட்சி காலத்தில் ஜியா ஆதரவற்றோர் அறக்கட்டளையின் பெயரில் அரசாங்க நிதியை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் கலிதா ஜியா, அவரது மகன் தாரிக் ரஹ்மான் உள்ளிட்ட ஆறு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கை விசாரித்து நீதிமன்றம் கலிதா ஜியாவுக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் மற்றவர்களுக்கு பத்து ஆண்டு கடூழிய சிறை தண்டனையும் விதித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து கலிதா ஜியா உள்ளிட்ட ஆறு பேரும் மேன்முறையீடு செய்தனர். ஆனால் மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் கலிதா ஜியாவுக்கான தண்டனையை இரட்டிப்பாக அதிகரித்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை உத்தரவிட்டது. இதையடுத்து கலிதா ஜியா இதனை மேன்முறையீடு செய்தார். இவ்வழக்கின் விசாரணை நிறைவடைந்த நிலையில் முந்தைய உத்தரவான பத்தாண்டு சிறை தண்டனை நீதிமன்றம் இரத்து செய்து நேற்று உத்தரவிட்டது. அத்துடன் பழிவாங்கும் நோக்கில் வழக்கு தொடரப்பட்டது நிரூபணமாகி இருப்பதாக கூறி கலிதா ஜியா உள்ளிட்ட ஆறு பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டது. கலிதா ஜியாவின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் சிகிச்சைக்காக இந்த மாத ஆரம்பத்தில் லண்டனுக்கு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பி தமிழின் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம்.